கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது என்ன? கிறிஸ்துவ வாழ்க்கையினுடைய மேன்மை என்ன? நான் ஒரு கிறிஸ்தவன் அப்படின்னு சொல்லிக்கிறதுல என்ன பெருமை இருக்கிறது? உலகத்திலேயே உயர்ந்த மேன்மையான ஒரு தகுதி என்னன்னா, நான் தேவனுடைய பிள்ளையா இருக்கிறேன் அப்படிங்கிறது தான். இதை விட ஸ்லாக்கியம் வேறு எதுவுமே இந்த பூமியில் கிடையாது. ஆமாம், கவனிங்க. நீதிமொழிகள் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 33வது வசனம். எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியா இருப்பான். இதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கையினுடைய பாக்கியம். விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்து வரும், ஆனால் அவர் என்ன பண்ண மாட்டாரு? பயப்பட மாட்டாரு. எப்படி இருப்பாரு? அமைதியா இருப்பார். யாரு? கிறிஸ்தவன் இல்ல, எனக்கு செவி கொடுக்கிறவன். எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ, அது யாரா இருந்தாலும் சரி, அது ஏழை, பணக்காரன், படித்தவன், படிக்காதவன், இந்து, கிறிஸ்துவன், முஸ்லீமு, நான் தாழ்ந்த ஜாதி, உயர்ந்த ஜாதி, இதெல்லாம் கிடையவே கிடையாது. யார் ஒருவர் என் சத்தத்தை அப்படியே கேட்டு, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்தின விசேஷத்தில் பேசும்போதெல்லாம் சொல்லுவார், காதுள்ளவன் காதுள்ளவன் எவனோ, காதுள்ளவன். நான்லாம் எனக்கெல்லாம் காது இருக்குது சார், ரெண்டு வகை ரெண்டு காது இருக்குது சார் நாம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? வார்த்தையை உள்வாங்கி அதன்படி நடக்கிற விருப்பம் உள்ளவன் எவனோ, ஆமா, அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணுவாங்களாம். என்னங்க? ஆமா, அது எப்படி போட்டிருக்குதுன்னா, but the one who always listen to me will live undisturbed in the heavenly peace.
டிஸ்டர்ப், தொந்தரவு. விக்கினம்னா என்னங்க? தொந்தரவு இல்லாமல். அப்படின்னா அவனை தொந்தரவுப்படுத்துற காரியம்லாம் இருக்காதுன்னு நினைச்சுக்காதீங்க. அதான் ஆபத்துன்னு சொல்லியிருக்குது, எல்லாம் வரும். ஆனா பரலோகத்தில் இருக்கக்கூடிய அந்த சமாதானம், ஹெவன்லி பீஸ், அந்த சமாதானத்தை உள்வாங்கினவனாய் அப்படியே நெஞ்ச நிமித்திக்கிட்டு அவன் பாட்டுக்கு என்ன பண்ணிட்டு இருப்பான்? வாழ்ந்துகிட்டு இருப்பான். அல்லேலூயா. யாரு? அவங்க தான் கிறிஸ்தவங்க. வசனத்துக்கு செவி கொடுக்கிறவர்கள் தான் கிறிஸ்தவர்கள். ஆமா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேசும்போது கூட யோவான் சுவிசேஷ புஸ்தகம் 14ஆம் அதிகாரத்தில் 23வது வசனத்தில் 24வது வசனத்தில் இப்படி ஆண்டவர் சொல்றாரு. ஆமா, யூதா அப்படிங்கிறவர் ஒரு கேள்வி கேட்கிறாரு. அந்த கேள்விக்குரிய பதிலை இயேசு சொல்லல அந்த இடத்துல. அவர் என்ன கேள்வி கேட்கிறாரு? ஆண்டவரே, நீர் உலகத்துக்கு உம்மை வெளிப்படுத்தாமல் எங்களுக்கு உம்மை வெளிப்படுத்த போகிற காரியம் என்ன? எங்களுக்கு ஏன் வெளிப்படுத்துறீங்க? உலகத்துக்கு ஏன் உம்மை வெளிப்படுத்தலை, எங்களுக்கு வெளிப்படுத்துறீங்க அப்படின்னு கேட்கும்போது இவர் அந்த 23வது வசனத்துல பதில் சொல்றாரு. இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை காது கொடுத்து கேட்டு அதன்படி என்ன பண்ணுவான்? வாழுவான். தான் இஷ்டத்துக்கு வாழ மாட்டான். அவன் தான் என்னில் அன்பு கூறுகிறவன். நாமெல்லாம் அழகாக பாட்டு பாடுறோம். இந்த கீபோர்டெல்லாம் போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த பாட்டுக்கு இன்னும் மெருகூட்டப்படுகிறது. அன்பு கூறுவே இன்னும் அதிகமா ஆராதிப்பே இன்னும் ஆர்வமாய், அன்பு கூறுவே இன்னும் அதிகமா ஆராதிப்பே இன்னும் ஆர்வமாய், முழு உள்ளத்தோடு ஆராதிப்பே முழு பலத்தோடு அன்பு கூறுவே, ஆராதனை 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 ஆராதனை. இப்படி பாடிக்கிட்டு இருக்கும்போது நம்முடைய மனநிலையெல்லாம் என்ன அப்படின்னா, இந்த பாட்டில் நம்முடைய ஆண்டவர் அப்படியே உருகி அப்படியே அவர் தன்னை மறந்து என் புள்ள என் மேல எவ்வளவு பாசமா, எவ்வளவு அப்படியே பாடுறான் பாரு, ஐயோ அப்படின்னு இறங்கி என்ன பண்ணுவார், அந்த இடத்த அப்படியே பிரசனத்தால நிரப்பிடுவார் அப்படின்னு நாம நினைச்சுக்கிட்டு ஒரு உணர்ச்சி வசப்பட்ட ஒரு நிலைமைக்குள்ள நம்ம கடந்து போறோம். ஆனா ஒருவேளை பிலேயாமுகிட்ட கழுத மூலமா பேசுற மாதிரி நம்ம ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு எறும்பு மூலமாவோ, ஒரு கொசு மூலமாவோ, ஒரு கரப்பாம்பூச்சி மூலமாவோ கர்த்தர் பேச ஆரம்பிச்சா என்ன பேசுவார் தெரியுமா? அன்பு கூறுறியா தம்பி, முழு இருதயத்தோடு நேசிக்கிறியா மகனே அப்படின்னா என் வசனத்தை நீ என்ன பண்ணணும்? கை கொள்ளணும். என் வசனத்தை கை கொள்ளாம இந்த பாட்டை பாடுறதை கொஞ்சம் நிறுத்தீரே தம்பி, எனக்கு ரொம்ப அருவருப்பா இருக்குது. ராகம் நல்லா தான் இருக்குது, இசை நல்லா தான் இருக்குது, 7 கட்டை 8 கட்டையிலலாம் நீங்க என்ன பண்றீங்க பாடுற தம்பி, ரொம்ப நல்லா தான் இருக்குது, ஆனா வசனம் வாழ்க்கையில இல்லையேப்பா, எனக்கு இந்த பாட்டு எப்படி இருக்குது? பொய் சொல்ற மாதிரி இருக்குது. பொய் சொல்றவன் என்னால பிறந்தவன் இல்லப்பா, பொய் சொல்றவன் பிசாசால பிறந்தவன். அதனால இந்த பாட்டு எனக்கு எப்படி இருக்குது? வாந்தி பண்ணிடலாமான்னு இருக்குது. ஏப்பா நிறுத்துப்பா. ஆனா நம்மளால என்ன பண்ண முடியல, நாம ஒரு உணர்ச்சி, மாயமான ஒரு உணர்ச்சிக்குள்ள போயிடுறோம். நம்ம தேவன் இந்த பாட்டை விரும்புறாரு அப்படின்ட்டு நம்ம ஒரு பரவச உலகத்துக்குள்ள போய் பாட்டு பாடிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் யோசிங்க, தேவன் அங்கீகரிப்பாரா? அதுதான் ரொம்ப முக்கியம். என்ன சொல்றாரு? ஒருவன் அன்பா இருந்தால் என் வசனத்தை கை கொள்ளுவான். சொல்லுங்க, வசனத்தை சத்தமா சொல்லுங்க. ஆமா, அவனில் என் பிதா அன்பாயிருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து சொல்லுங்க என்ன பண்ணுவோங்க? வாசம் பண்ணுவோம். ஆமா, நம்ம பழைய ஏற்பாடெல்லாம் படிச்சு பைபிளில் நடந்த சில சம்பவங்கள் எல்லாம் நாம் பார்த்துட்டு நாம் என்ன மனநிலைக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னா, நல்லா ஆராதிச்சோம்னா ஆண்டவர் அங்கே என்ன பண்ணிடுவாரு? இறங்கி வந்துடுவார். ஏன்னா நமக்கு வேத வசனம் இருக்குல்ல, என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த இடத்திலையும் வந்து நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். அது ஆசீர்வாதத்தோட நின்று போயிடும். வருவாரு, ஆசீர்வதிப்பாரு, போயிடுவார்.
மறுபடியும் ஆசீர்வாதம் வேணும்னா நீ என்ன பண்ணணும்? மறுபடியும் பிரஸ்தாபம் பண்ணணும். பவுலும் சீலாவும் கட்டப்பட்ட நிலைமையில அங்க சிறைச்சாலையில பாடி என்ன பண்றாங்க? ஆராதிக்கிறாங்க. அங்க சிறைச்சாலையின் அஸ்திபாரம் எல்லாம் அசையும்படி கர்த்தர் என்ன பண்றாரு? இறங்கி வருகிறார். ஏன் இறங்கி வந்தாரு? அவங்க பாட்டு பாடுனாங்க, அவங்க ஆராதிச்சாங்க. அதனால உங்க வாழ்க்கையில கட்டுகள் உடையணும் அப்படின்னா, பிசாசுனுடைய வல்லமை செயலிழந்து போகணும்னா நீங்க என்ன பண்ணணும்? பாட்டு பாடி ஆராதிக்கணும் அப்படின்னு நமக்கு சொல்லித்தராங்க. நானும் சொல்லி பிரசங்கம் பண்ணியிருக்கிறேன். ஆனா எனக்கு கொஞ்ச நாள் கழிச்சு தான் மரமண்டையில் ஏறிச்சு. அவங்க ஆராதிச்சதுக்கு காரணமே என்ன தெரியுமா? அந்த கட்டு பெருசா தெரியல, அடி பெருசா தெரியல, வார்த்தைகள் அவர்களை தாக்கின வார்த்தைகள் அவர்களுக்கு பெருசா தெரியல. ஆண்டவர் மேல இருக்கிற அன்பு. ஏன்னா அவர் சொல்லியிருக்கிறாரு, எல்லாவற்றுக்காகவும் ஸ்தோத்திரம் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறார். எல்லாவற்றுக்காகவும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஆராதிங்க, மகிழ்ச்சியா இருங்க, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாரு. நான் உன் கூட இருக்கிறேன், உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களில் நான் உன் கூட இருக்கிறேன். அப்போ இந்த அடி வாங்கும் போதும் என் கூட ஒருத்தர் இருக்கிறாரு, அவரும் தானே சேர்ந்து இந்த அடியை வாங்கி இருப்பாரு. என்ன பேசும்போது அவரும் சேர்ந்து தானே அந்த பேச்சை வாங்கி இருப்பாரு. அப்ப நான் ஏன் இதுக்காக என்ன பண்ணணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் அவங்களுக்கு இல்லாம என்ன பண்றாங்க? கர்த்தரை ஆராதிக்கிறாங்க. ஏன்னா அவங்க அன்பு கூர்ந்ததுனால, வசனத்தை கை கொண்டதுனால கர்த்தரை அவங்க என்ன பண்றாங்க? ஆராதிக்கிறாங்க. அதனால அங்க சிறைச்சாலையின் அஸ்திபாரம் அசைகிறது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க, நீங்க வசனத்தை கை கொள்ளாமல், பிரதானமே வார்த்தை தாங்க, வார்த்தை தாங்க, பிரதானமே வார்த்தை தான். வார்த்தையின்படி வாழ்றதுக்கு தான் நம்மளை ஆண்டவர் அழைச்சிருக்கிறார். இயேசு எந்த இடத்துலையுமே நாம நல்லா கவனிச்சுக்கணும். அவர் பேசும்போது அதிகமாக வலியுறுத்தி பேசின காரியம் என்ன தெரியுமா? என் வசனத்தை கை கொண்டீங்கன்னா நீங்க கண்மலையின் மேல வீட்டை கட்டின மனுஷனுக்கு சமம். ஆராதிக்கிற மனுஷன்லாம் கண்மலை மேல வீடு கட்டணும்னு சொல்லல, நல்லா புரிஞ்சுக்குங்க. ஆராதிக்கிறவங்களாம் கண்மலை மேல வீடு கட்டினவங்க இல்ல. கண்மலை மேல வீடு கட்டி இருக்கிறதுனால நான் ஆராதிக்கிறேன்.
நான் வசனத்தின்படி நடக்கிறதுனால, அந்த பாக்கியத்தை அனுபவிக்கிறதுனால நான் ஜெபிக்கிறேன்.
ஆமென்.
இதுதான் கிறிஸ்தவம். அடுத்த வசனத்தை பாருங்க, 24வது வசனம். என்னில் அன்பாயிராதவன் என் வசனங்களை, ஏன் வசனத்தை கை கொள்ள முடியல? உலகத்துல பாருங்க, ரெண்டு பேர் லவ் பண்ணுவாங்க. அவன் வேண்டான்னு சொல்லிவிட்டா, அல்லது அவ வேண்டான்ட்டா மருந்து குடிச்சிட்டு சாவறதுக்கு ரெடியா இருக்குது. ஏன்?
அன்பு,
கண்மூடித்தனமான, ஆமா ஆமா, கரைந்து காற்றுல கரைந்து போகிற அந்த அன்புக்காக, சூழ்நிலை வரும்போது மாறி போகிற அந்த அன்புக்காக தன் உயிரையே கொடுக்கறதுக்கு என்ன செய்யறாங்க?
மாயமான அன்பு.
ஆயத்தமா இருக்கிறாங்க. ஆனா உயிரையே கொடுத்த ஒருவருக்காக அன்பு கூர்றதுக்கு ஆள் இல்லை.
ஆமென்.
அவர்கிட்ட எவ்வளவு நன்மையும் வாங்க முடியும், அதுக்கு ஏராளமான ஆள் இருக்குது. எவ்வளவு நன்மை வாங்க முடியும் இயேசுநாதர்கிட்ட, அவ்வளவு என்ன பண்ணிடணும், வாங்கிடணும். ஆனா நான் மட்டும் அவருக்கு என்ன செய்ய மாட்டேன், வசனத்தை கை கொள்ள மாட்டேன். என்னங்க அது? ஆனா ஆண்டவர் சொல்றாரு, ஒருவன் என்னில் உண்மையா என்னை நேசிப்பான் அப்படின்னா அவனால வசனத்தின்படி வாழாம இருக்கவே முடியாது. வாழாம இருக்கவே வசனம் தான் அவனுக்கு உயிர், வசனம் தான் அவனுக்கு வாழ்வு, வசனம் தான் எல்லாமே. ஆமென். ஆமா, பாரு கவனிங்க, நீங்கள் கேட்கிற வசனம் என்னுடையதாயிராமல் என்னை அனுப்பின பிதாவினுடையதாயிருக்கிறது. அல்லேலூயா. ரொம்ப ரொம்ப பிரதான நோக்கு முக்கியம் என்னங்க சொல்லுங்க? ரொம்ப முக்கியம் என்ன? வசனத்தின்படி வாழணும். இது அப்படியே யோவான் வந்து தன் நிருபத்தில், சுவிசேஷகன் தன் நிருபத்தில் எப்படி சொல்றான் பாருங்களேன். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 3வது வசனம். அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளுகிறவர்களானால் அவரை அறிந்திருக்கிறோம் என்பதை அதனால நாம் அறிவோம், உலகத்தாரியர் இல்லை. முதல்ல நீங்க கடவுளை அறிஞ்சிருக்கீங்களா அப்படிங்கன்னு உங்களுக்கு தெரியணும். அப்படின்னா அது எதுல தெரியும்? அவருடைய கற்பனைகளை நீங்க எந்த அளவுக்கு கை கொள்றீங்கிறதுல தான் தெரியுது. நீங்களே மெஷர்மெண்ட் போட முடியுமா? கடவுள் அறிந்திருக்கிறோம்ங்கிற வார்த்தை இணைந்திருக்கிறோம்ங்கிற அர்த்தம். நான் கடவுளோடு எந்த அளவுக்கு இணைஞ்சிருக்கிறேன் அப்படின்னு நான் என்னை அறிந்து கொள்ள முடியும். எப்படி?
நான் 1 மணி நேரம் இன்னைக்கு ஜெபம் பண்ணிட்டேன். இன்னைக்கு நான் 7 நாள் உபவாசம் போட்டுட்டேன். வருஷம் வருஷம் 40 நாள் உபவாசம் போட்டு நான் அதுக்கெல்லாம் தவறதே இல்லை. ஆமா, எதை தவற விட்டாலும் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையை நான் என்ன பண்றது இல்லை, தவற விடுறதே இல்லை. ஆமா, எங்க அப்பன் செத்தாலும் சரி, எங்க ஆத்தா செத்தாலும் சரி, நான் முதல்ல ஆராதனைக்கு வந்துட்டு தான். இதெல்லாம் நம்ம ஆண்டவரை நேசிக்கிறதும் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் செகண்டரி, அடுத்த காரியம். முதல் காரியம் என்னன்னா அவருடைய வசனத்தை கை கொள்றது தான், கற்பனைகளை கை கொள்றது. என்னங்க? ஆமா, கவனிங்களேன், வசனத்துல வாசிங்களேன். 7வது வசனத்தை வாசிங்களேன்.
சகோதரரே, நான் உங்களுக்கு புதிய கற்பனையை அல்ல,
சகோதரரே, நான் ஒன்றும் புதுசா சொல்லலங்கிற, நான் புதிய கற்பனையை அல்ல, ஆதி முதல் பெற்றிருக்கிற பழைய கற்பனையையே எழுதுகிறேன்.
ஆதி முதல்
அந்த பழைய கற்பனை நீங்கள் ஆதி முதல் கேட்டிருக்கிற அப்படின்னு அவங்க கிட்ட சொல்றார். நீங்க எப்ப ஆதியிலிருந்து கேட்டிருக்கிறீங்க? நாங்களாம் பாதியில வந்த கிறிஸ்தவங்க, நாங்கள் ஆதியில வந்த கிறிஸ்தவங்க இல்லை, அதனால் எங்களுக்கு அது தெரியாது. எப்போ வந்தீங்களோ. ஆனால் கடவுள் இந்த பூமியை வடிவமைச்ச காலத்திலிருந்து சொல்லிட்டு இருக்கிற ஒரு காரியம். 3ஆம் அதிகாரத்துக்கு வாங்க, அப்படியே 11வது வசனம். நாம் ஒருவரில் ஒருவர் அன்பு கூற வேண்டும் என்பதே நீங்கள் ஆதி முதல் கேள்விப்பட்டிருக்கிற விசேஷம். விசேஷமா, ஸ்பெஷலா. ஹலோ, இன்னும் அப்படியே அமைதியாக உட்காந்துருக்கிறீங்க. நீங்க என்னங்க ஸ்பெஷல்னு கேட்குறீங்கல்ல, என்ன சொல்லுவீங்க? சிக்கனுங்க, மட்டனுங்க அப்படின்னு சொல்றீங்கல்ல. அதே மாதிரி பைபிள் ஒரு விசேஷம் சொல்லுது. என்ன விசேஷம்? நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பு கூற வேண்டும் என்பதே ஆதி முதல் ஆதாம் காலத்திலிருந்து கேள்விப்பட்ட ஸ்பெஷல் நியூஸ். இருக்கா? கொஞ்சம் நெஞ்ச தொட்டு சொல்லுங்க. இதை விட ஸ்பெஷல் நியூஸ் வேற எதுவுமே இல்லை. இதை விட ஸ்பெஷலான ஆசீர்வாதம் வேற எதுவுமே இல்லை. ஒருவரில் ஒருவர் எப்படி இருக்கணும்? அன்பா இருக்கணும், வம்பா இருக்காது. இதுதான் ஸ்பெஷல். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, அப்படி 10வது வசனத்துக்கு மேல போங்க. இதனாலே தேவனுடைய பிள்ளைகள் இன்னார் என்றும் பிசாசின் பிள்ளைகள் இன்னார் என்றும் வெளியில தெரியுமா? இங்க சர்ச்சில் உட்கார்ந்து இருக்கிறதுனால நான் தேவ பிள்ளை கிடையாது. பைபிள் படிக்கிறதுனால நான் தேவ பிள்ளை இல்லை. நம்முடைய இந்த ஆவிக்குரிய தன்மையை காண்பிக்கிறதுக்காக நம்ம நிறைய செய்யறோமே. என்ன, காலையில் எந்திரிச்ச உடனே முதல் வேலையை என்ன பண்றது? ஜெபம் பண்றது. அப்புறம் பைபிளை படிக்காம எதையுமே, ஏன்னா அப்படி பைபிள் படிக்காம செஞ்சா அது விளங்காதான். ஜெபம் பண்ணாம எதையாவது செஞ்சோம்னா அது என்ன பண்ணாது? விளங்காது. அதனால முதல் வேலையை என்ன பண்ணிடணும்? பைபிள் படிச்சு ஜெபம் பண்ணிடணும். அப்படின்னா நம்மளை மாதிரி ஒரு சுயநலவாதி உலகத்துல வேற யாருமே. எதுக்காக ஜெபம் பண்றீங்க? எதுக்காக பைபிள் படிக்கிறீங்க? நான் நல்லா இருக்கணும், ஏன் கேடு கெட்டு போனேன் என்ன? ஆண்டவருடைய மனசுல என்ன இருக்குதுங்கிறதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை. நான் செய்யற வேலை இன்னைக்கு எனக்கு என்ன பண்ணணும்? நல்ல வருமானம் வரணும், எனக்கு நோய் வரக்கூடாது, பேய் வரக்கூடாது. ஆமா, எவனும் என்கிட்ட வம்புக்கு இன்னைக்கு வரக்கூடாது. அதனால நான் என்ன பண்ணிட்டு போகணும்? நான் நல்லா ஜெபம் பண்ணிட்டு போகணும், நல்லா நான் பைபிள் படிக்கணும். அப்போ இது எப்படின்னா முழுக்க முழுக்க சுயநலம் இல்லைங்க. ஜெபம் பைபிள் படிக்கிறதெல்லாம் நான் இன்னும் என்னவா மாறணும் அப்படிங்கிறதுக்கு தான் இதுகள் எல்லாமே. கவனிங்க, இந்த நாம வந்து நம்ம கிறிஸ்தவங்களா இருக்கிறோம், அது இன்னும் ஆவிக்குரிய தன்மையோடு இருக்கிறோம். அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெயர் கிறிஸ்தவங்களுங்க, நாங்கெல்லாம் பெயர் இல்லாத கிறிஸ்தவங்க. அப்படிதானே? அவங்கெல்லாம் யாருங்க? சிஎஸ்ஐக்கு போறாங்கன்னு சொல்றாங்கல்ல, இப்படி அதெல்லாம் சொல்லக்கூடாது, சபை பேரெல்லாம் சொல்லக்கூடாது. ஆனால் உலகத்தில் அப்படி இந்த பெந்தகோஸ்தக்காரங்க அப்படி அவங்களுக்கு என்ன வச்சிருக்கிறாங்க? பெயர் கிறிஸ்தவர்கள், பெயர் கிறிஸ்துவ சபை. இப்போ உங்களுக்கெல்லாம் பேரே இல்லைல்ல, என்ன சொல்லி கூப்பிடுறது உங்களை? ஆமா, கவனிங்க. அதனால நம்ம இந்த பெயர் இல்லாத கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்கள்னு காட்டிக்கிறதுக்கு சில சில காரியங்களை நம்ம என்ன செய்யறோம்? செய்கிறோம். இவைகள் எல்லாம் நாம் கிறிஸ்தவர்கள் என்பதற்கு உலகம் தான் சொல்லும், நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் தான் சொல்லுவார்களே ஒழிய தேவன் சொல்லுவாராங்கிறது யோசிக்க வேண்டிய விஷயம். கவனிங்க, அந்த வசனத்தை படிக்கிறேன், மறுபடியும் படிங்க. இதனாலே தேவனுடைய பிள்ளைகள் இன்னார் என்றும் பிசாசின் பிள்ளைகள் இன்னார் என்றும் வெளிப்படும். நீதியை செய்யாமலும் தன் சகோதரனில் அன்பு கூறாமலும் இருக்கிறவன் எவனும் தேவனால் உண்டானவன் அல்ல. சர்ச்சுக்குள்ள உட்கார்ந்து இருக்கலாங்க, பைபிள் நல்லா படிக்கலாங்க, இங்க நின்னுக்கிட்டு என்ன மாதிரி என்ன பண்ணலாம்? ஆமா, நான் என்னையா கூட சொல்லலாம், அதை பிரசங்கம் பண்ணலாம், உபதேசம் பண்ணலாம். ஆனா நான் ஒரு சகோதரனை நேசிக்கல அப்படின்னா, ஒரு சகோதரியை நேசிக்கலைன்னா, நான் அன்பு கூறல அப்படின்னு சொன்னா, நான் அவங்க பாவங்களை மன்னிக்கல அப்படின்னு சொன்னா, நான் யாரு? தேவனால் உண்டானவன் அல்ல, தேவனால் உண்டானவன் அல்ல. கவனிங்களேன், இதே 6வது வசனம் அதே அதிகாரத்துல, அவரில் நிலைத்திருக்கிற எவனும் பாவம் செய்வது. பாவம்ங்கிறது இங்க எதை சொல்லி இருக்குது? பாவங்கிறது எதை சொல்லி இருக்குது? நீங்க சொல்றீங்களே, சாராயம் குடிக்கிறது, விபச்சாரம் பண்றது, வேசித்தனம் பண்றது, திருடுறது, அடிக்கிறது, உதைக்கிறது, இது எல்லாமே எங்கிருந்து வருது தெரியுமா? முதல்ல தேவனை நேசிக்காதது, அடுத்தது மனுஷனை நேசிக்காதது. இது ரெண்டையும் நீங்க சரியா செஞ்சிட்டீங்கன்னா நீங்க பாவம் செய்ய முடியாது. தேவனால் ஒருத்தன் பிறந்திருக்கிறான் அப்படின்னா அவன் தேவனை போல இருப்பான். தேவன் எப்படி இருக்கிறார்? அன்பாகவே இருக்கிறார். அவர் யாரையும் வெறுக்கிறது இல்லை. நாம பிடிச்சவங்களை நேசிப்போம், பிடிக்காதவங்களை வெறுப்போம். அப்ப நாம யாரால் உண்டாயிருக்கிறோம்? ஐயோ கடவுளே, யோசிங்க. நமக்கெல்லாம் பைபிளை தூக்குறதுக்கு என்ன தகுதின்னு கேட்கிறேன் நான். தகுதி இல்லை, தகுதி இல்லைன்னு சொல்லிட்டு பைபிளை தூக்கிட்டே நம்ம வந்துகிட்டே இருக்கிறோம். ஆனாலும் ஆண்டவர் நம்மளை நேசிக்கிறார். இதுதான் விசேஷம். நீங்க இப்படி நம்ம வாழ்ந்தாலும் அவர் என்ன பண்றாரு? ஏன் நேசிக்கிறாரு? வருஷத்துல 52 வாரம் போறாங்க. 52 வாரத்துல ஒரு வாரத்திலேயாவது வசனம் அவங்க கூட பேசி அவங்கள மாத்திராதா அப்படின்னு தான் அவர் நேசிக்கிட்டு இருக்கிறாரு. இன்னமும் நேசிக்கிறாரு. நீங்க சாகர வரைக்கும் நேசிப்பார். அவர் நேசிக்கிறதுடைய ஒரே காரணம் உங்களை அவரை போல மாத்திருக்கு. நேசிக்கிறார் நேசிக்கிறார்னு இப்படியே நம்ம வாழ்ந்துடக்கூடாது. அது அவரை ஏமாத்துற காரியம். ஆகவே நம்ம எல்லாரும் என்ன செய்யணும்? நேசிக்கணும். இதே யோவான் எழுதின சுவிசேஷ நிருபம் 2ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை நாம் வாசிக்கலாமா? அவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியும், இயேசு எனக்கு நல்லா தெரியுங்க, கடவுள் எனக்கு நல்லா தெரியுங்க அப்படின்னு சொல்லியும் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாதவன் பொய்யனாய் இருக்கிறான், அவனுக்குள் சத்தியம் இல்லை. இல்ல சத்தியம் இல்லைன்னா நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாயிருக்கிறேன். அப்ப யார் இல்ல? சத்தியமாகிய இயேசு உள்ளே இல்லை. யார்கிட்ட? கற்பனைகளை கை கொள்ளாதவங்கிட்ட. ஒரு நிமிஷம் ஆண்டவருடைய சமூகத்தில் இது இன்னைக்கு நான் குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது என் கூட எனக்கு உணர்த்தின சில காரியங்கள், அதை உங்க கூட நான் பகிர்ந்துக்கிறேன். இது என் கூட எங்கிட்ட தனிப்பட்ட முறையில் ஆண்டவர் எனக்கு பேசினார். நீ இப்படி மாறணும், இன்னும் என்ன பண்ணணும், நீ மாறணும். ஆமாம், நீ செய்கிற ஊழியத்திலெல்லாம் நான் என்ன பண்ணலை, சந்தோஷப்படலை. நல்லா கவனிச்சுக்கணும். கடவுள் என் கூட பேசின காரியம், நீ சபையார் எல்லாம் நேரமாக வர வைக்கிறதுக்கு எடுக்கிற பிரயாசப்படுற பார்த்தியா, இந்த பிரயாசத்துக்காக நீ எடுக்கிற எந்த ஒரு காரியத்திலையும் நான் என்ன பண்ணல, நான் சந்தோஷப்படலை, நான் சந்தோஷப்படலை. நீ ஆராதிக்கிற ஆராதனையில சந்தோஷப்படுறதை விட நீ என் கற்பனையை கை கொள்றதுல தான் நான் என்ன பண்றேன், நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்னு ஆண்டவர் என் கூட பேசினாரு. அதை அப்படியே விரிவாக்கி உங்க கூட நான் பேசியிருக்கேன். உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால், ஆமாம், நான் முழுக்க முழுக்க இதை ஆண்டுகிட்ட ஒப்பு கொடுக்கிறேன். நான் ஆண்டு இது என்னால் முடியாது. அவரே சொல்லிட்டார், உங்களால் ஒன்றும் என்னால் அன்றி உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆண்டவர் நீங்கள் என் கரத்தை நீங்கள் பிடிச்சிருக்கிறதுனால, நீங்கள் எனக்குள்ள வாசம் பண்ணுறதுனால, என் கூட தங்கி இருக்கிறதுனால என்னால் இப்படி வாழ முடியும். ஒருபோதும் சொல்லாதீங்க. ஆமாம், சிலரெல்லாம் சொல்லுவாங்க மன்னிக்கவே முடியலைங்க. அப்படி சொல்றதுனால தான் என்ன பண்ணவே மன்னிக்கிறதுக்கு உங்களுக்கு மனசே இல்லை. ஆண்டவரே நீங்க எனக்கு கிருபை. நிச்சயமா சிலர் எல்லாம் எனக்கு இன்னைக்கும் சிலர் என்ன பண்ண முடியல, மன்னிக்க முடியாம தடுமாறுறேன். ஆனா ஆண்டவர் என்ன பண்றாரு, கிருபை தர்றார். கிருபையை கேளுங்க, உங்களால முடியாது, ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஹல்லேலூயா. ஆமா, என்னை நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடு. அவரோட இணைஞ்சுக்குங்க, அவரோட இணைஞ்சுக்குங்க. அவர் உங்களுக்கு உதவி செய்கிறாருன்னு நினைங்க. ஆமா, எந்த காரியத்தை உங்களால செய்ய முடியலையோ அந்த இடத்துல நீங்க முயற்சி பண்றதை விட்டுட்டு, ஆண்டவரே இது என்னுடைய காரியம் இல்லை, இது உம்முடைய காரியம், இது நீங்க தான் எனக்கு என்ன பண்ணணும், உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லுங்க. நிச்சயமா ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? அதுதான் பவுல் சொல்லார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அதனால கண்களை மூடி கொஞ்சம் ஜெபம் பண்ணலாம்.